ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நான் உங்கள் கூட ஷேர் பண்ண போகிற ரெசிபி பொங்கல் வடை சாம்பார். நேற்று சண்டேன்றதுனால எங்கள் வீட்டுக்கு தங்கச்சி பசங்களும் வந்திருந்தாங்க. அதனால் நான் டிஃபனுக்கு பொங்கல் வடை சாம்பார் செஞ்சேன். அந்த ரெசிபியை நான் உங்கள் கூட ஷேர் பண்ணுறேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு முன்னாடி Jamee Cooking சேனலில் மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். முதல்ல பொங்கல் செய்ய 2 டம்ளர் பச்சரிசி எடுத்துகிட்டு அது கூட பாசிப்பருப்பு ஒரு 3/4 டம்ளர் சேர்த்து க்ளீன் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. க்ளீன் பண்ணதை ஒரு அரை மணி நேரம் ஊறட்டும். அடுத்து சாம்பார் செய்ய ஒரு டம்ளர் துவரம் பருப்பு எடுத்து க்ளீன் பண்ணி அது கூட ஒரு 10 பல் பூண்டு சேர்த்துட்டு கொஞ்சோண்டு மஞ்சள் தூள் சேர்த்து மூடியை போட்டு மூடி இந்த பருப்பை வேக வைக்கணும். இப்போ வடைக்கு உளுந்து ஊற வச்சிடலாம். இந்த உளுந்தை நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு ஒரு மணி நேரம் ஊறட்டும். இப்போ ஊற வச்சுருக்க பச்சரிசியும் பாசிப்பருப்பும் குக்கரில் சேர்த்துட்டு தேவையான அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கணும். கீறி வச்சுருக்க 2 பச்சை மிளகாவும் இடிச்சு வச்சுருக்க இஞ்சியும் சேர்த்து இது கூட வேக வைக்கணும். அப்போ தான் பொங்கலுக்கு அந்த டேஸ்ட்டும் மணமும் கிடைக்கும். தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கணும். சேர்த்து மூடியை போட்டு மூடி பொங்கலை வேக வைக்கணும். அடுத்து சாம்பார் செய்யலாம். சாம்பாருக்கு பாத்திரத்தில் எண்ணெய் ஊற்றி தாளிப்புக்கு கடுகு, சீரகம், கொஞ்சோண்டு வெந்தயம் சேர்த்து நல்லா பொரிஞ்சு வர வரைக்கும் வெயிட் பண்ணணும். இது நல்லா பொரிஞ்சு வந்துருச்சு. இப்போ இதில் பார்த்தீங்கன்னா 2 கீரை வச்சுருக்க பச்சை மிளகாய், காஞ்ச மிளகாய், கருவேப்பிலை இது மூணும் சேர்த்து நல்லா வதக்கிக்கோங்க. இப்போ கட் பண்ணி வச்சுருக்க சின்ன வெங்காயம் சேர்த்துக்கோங்க. அது கூட நான் ஒரு பெரிய வெங்காயமும் கட் பண்ணி வச்சுருக்கேன், அதுவும் இதில் சேர்த்துக்கோங்க. எப்போவுமே சாம்பாருக்கு வெங்காயம் ரொம்ப வதக்கக்கூடாது. ஒரு 2 நிமிஷம் வதக்கினா போதும். பார்த்திங்கன்னா இந்த அளவுக்கு வதங்கினா போதும் சாம்பாருக்கு வெங்காயம் பொன்னிறமாக ஆக வேண்டாம். இதில் கட் பண்ணி வச்சுருக்க தக்காளி சேர்த்துக்கலாம். சேர்த்து இதுவும் இது கூட வதக்கணும். ஆனால் தக்காளி நல்லா குழஞ்சி வர அளவுக்கு நம்ம வதக்க வேண்டாம். ஒரு 2 நிமிஷம் வதக்கினா போதும். இப்போ உப்பு சேர்த்துக்கணும். இப்போ சாம்பாருக்கு நம்மகிட்ட என்ன காய் இருக்கோ அதை சேர்த்துக்கலாம். என் வீட்டில் வந்து கத்திரிக்காயும் கேரட் இருந்தது, அதை நான் இதில் சேர்த்துக்கிட்டேன். சேர்த்து அதுவும் 2 நிமிஷம் வதக்கி விடணும். இப்போ சாம்பார் தூள் சேர்த்துக்கோங்க. சேர்த்து அதுவும் நல்லா மிக்ஸ் பண்ணி விடணும். இப்போ தண்ணி சேர்த்து காயை வேக விடணும். இப்போ தேவையான அளவுக்கு தண்ணி சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு மூடியை போட்டு மூடி காயை வேக விடலாம். இப்போ பார்த்தீங்கன்னா காய் நல்லா வெந்திருக்கும்.
இப்போ இது கூட கொஞ்சோண்டு புளி தண்ணி சேர்த்துக்கணும். ரொம்ப சேர்க்க வேண்டாம், கொஞ்சோண்டு சேர்த்தா போதும். சேர்த்து அதுவும் கொஞ்சம் 5 நிமிஷம் கொதிக்க விடணும். இப்போ வேக வச்சுருக்க துவரம் பருப்பை இதில் சேர்த்துக்கணும். சேர்த்து அதுவும் நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. இந்த பருப்பு கூட அந்த மசாலா எல்லாம் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. கொஞ்சோண்டு பெருங்காயத்தூள் சேர்த்துக்கணும். சேர்த்து அதுவும் நல்லா மிக்ஸ் பண்ணி விடணும். கொஞ்சோண்டு இதில் வெல்லம் சேர்க்கணும். நான் வெல்லம் சேர்த்தது இதில் காமிக்கலை. கடைசியாக கொத்தமல்லியை தூவி சாம்பார் இறக்கிடலாம். சாம்பார் ரெடி. அடுத்து பொங்கல் தாளிக்கணும். பொங்கல் தாளிக்கிறதுக்கு ஒரு கடாயில் நெய்யை ஊற்றிக்கோங்க. நெய் கொஞ்சம் அதிகமாகவே ஊற்றிக்கோங்க. அப்போ தான் பொங்கல் நல்லா இருக்கும் சாப்பிட்றதுக்கு. இப்போ நெய் சூடானோடனே பொடிசாக கட் பண்ணி வச்சுருக்க முந்திரியை சேர்த்து பொன்னிறமாக வதக்கணும். பார்த்திங்கன்னா அந்த நெய்யிலேயே அந்த முந்திரி வறுக்கும்போது வாசனை நல்லாயிருக்கும், டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும். பார்த்திங்கன்னா பொன்னிறமாக வதக்கியாச்சு. இப்போ மிளகு சீரகம் ரெண்டுமே சேர்க்கணும். கூட பொடிசாக கட் பண்ணி வச்சுருக்க கருவேப்பிலையும் சேர்க்கணும். சேர்த்து இது எல்லாமே இந்த நெய்யிலே நல்லா வறுத்துக்கோங்க. கருக விட வேண்டாம் பார்த்து. இப்போ தாளித்ததை பொங்கலில் சேர்த்துக்கலாம். போட்டு கிளற வேண்டாம், அப்படியே மூடியை போட்டு ஒரு 5 நிமிஷம் மூடி வச்சுருங்க. இப்போ வடைக்கு ரெடி பண்ணிடலாம். ஊற வச்சுருந்த உளுந்தை நைஸாக அரைச்சி எடுத்து வச்சுட்டு அது கூட பொடியாக நறுக்கி வச்சுருந்த வெங்காயத்தை சேர்த்துக்கணும். அது கூட மிளகு சீரகம் சேர்த்துக்கணும். பொடியாக நறுக்கி வச்சுருக்க இஞ்சி பச்சை மிளகாய் அதுவும் சேர்த்துக்கணும். வடைக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கணும். இப்போ பொடியாக கட் பண்ணி வச்சுருக்க கருவேப்பிலையை சேர்த்துக்கணும். கடைசியாக கொத்தமல்லியை சேர்த்து இந்த மாவை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ இந்த உளுந்தும் வெங்காயமும் மிக்ஸ் பண்ணும்போது ரொம்ப போட்டு மிக்ஸ் பண்ணாதீங்க, லேசாக மிக்ஸ் பண்ணுங்கள். ஏன்னா ரொம்ப போட்டு மிக்ஸ் பண்ணிங்கன்னா வடை வறுக்கும்போது எண்ணெய் குடிக்கும். அதனால் ரொம்ப போட்டு பிசையாதீங்க. எல்லாம் மிக்ஸ் பண்ணியாச்சு. இப்போ எண்ணெய் சூடாயிடுச்சு. வடையை வறுத்து எடுத்துக்கலாம்.
வடையும் பொன்னிறமாக வறுத்தாச்சு. இப்போ எண்ணெயிலேருந்து இதை எடுத்துடலாம். வடை பார்த்திங்கன்னா எவ்வளோ சூப்பராக வந்திருக்கு பாருங்கள். சூடான பொங்கலில் சாம்பார் ஊற்றி சாப்பிடும்போது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். அது கூட வடையை வச்சு சாப்பிடும்போது ரொம்ப சூப்பராக இருக்கும். நீங்களும் இந்த டிஷ்ஷை வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thank you for வாட்சிங்.